பெரியப்பச்சி என்னென்ன பேசுறாங்களோ இதெல்லாம் நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் யோசிச்சது. அவங்க பேச பேச பல விஷயங்கள் எனக்கு வரும், இதெல்லாம் நம்ம யோசிச்சோம், இதெல்லாம் நம்ம யோசிச்சோம் அப்படின்றது எனக்கு சிந்தனையில வந்துகிட்டே இருக்கும். பேச்சை கேட்க கேட்க அதெல்லாம் யோசிச்சு சிந்திச்சு படிச்சு பல ஆய்வு செஞ்சுதான் நானும் மாறி இருக்கிறேன்.
அவர் பேசுறத வச்சு பார்த்தா எங்க குடும்பத்திலே ஒருத்தர் இருக்காருன்னு உங்களை கொண்டாடி இருக்கணும். அவரு
ஆமா, கொண்டாடவே வேணாங்க. ஒரு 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 எவ்வளவு கூட வேணாம். எங்க அப்பச்சி கிட்ட வந்து, தம்பி அது நல்ல சிறந்த மார்க்கம், அது அவன் ஒன்றும் அவன் ஒன்றும் தப்பா ஒன்றும் போகல, சிறந்த மார்க்கம், அவனை விடு, இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும் சந்தோஷப்பட்டிருப்பேன். எங்க அப்பச்சி கிட்ட வந்து இந்த ஒரு வார்த்தை, சிறந்த மார்க்கம், தலை சிறந்த மார்க்கம் தான், தலை சிறந்த மார்க்கம் தானே உலகம் முழுக்க பேசுறாங்க அவங்க.
பேசுறாரு.
தலை சிறந்த நபி, தலை சிறந்த மார்க்கம், உன்னதமான மார்க்கம் தானே பேசுறாங்க. அது உண்மையிலேயே உன்னதமான மார்க்கம் தான், தலை சிறந்த மார்க்கம் தான். தம்பி ஆர்வம் அவன் இருந்துட்டு போறான், நீ விடு, இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலே நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே.
மாற்றம் வரணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது இது தொடர்ச்சியா நடக்காம இருந்தாலே சரி. வெளியே வெளியே ஒரு ஒரு தோற்றமோ உள்ளுக்குள்ள வேற ஒண்ணுங்கிறது நம்மளால எத்தனை வருஷம் சகிச்சுக்கிட்டே இருக்க முடியும்?
இல்ல அவர்கிட்ட மாற்றம் வரும்னு நம்புறீங்களா?
இப்ப அவங்க மாறணும் அவங்க அப்படின்றது நம்முடைய நோக்கம் கிடையாது. நான் எங்க விருப்பத்தை எங்களை செயல்படுத்த விடணுன்றதுதான். அவங்க மாறணும், நம்ம அவங்கள நிர்பந்தப்படுத்தல. அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படி அவங்க இருக்கட்டும், நாங்க எப்படி இருக்கோமோ அப்படி எங்களை இருக்க விடுங்க, தடை செய்யாதீங்க, சுதந்திரமா விட்டுருங்க, அவ்வளவுதான்.
சுதந்திரமா விட்டுருங்க, தொல்லை பண்ணாதீங்க.
சுதந்திரமா விடுங்க. ஒண்ணு அங்கீகாரம் கொடுங்க, இல்லையா அவனுக்கு பிடிச்சதை அவன் செய்யறான்ப்பா அப்படின்னா கரெக்ட். குடும்பம் வந்து இப்போ வீட்டுக்குள்ளார ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சு ரெண்டாவது ஜென்ரேஷன் முடிஞ்சு மூணாவது ஜென்ரேஷன் முடிஞ்சு நாலாவது ஜென்ரேஷன் வரப்போகுது. அப்போ எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் வீட்டு குடும்பத்துக்குள்ள இருக்கும். இப்போ அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் சொன்ன கருத்துல எனக்கு அதுல நூ நூறு சதவீதம் உடன்பாடு. வீட்டுக்குள்ள வர்றப்போ ஒரு அண்ணன் என்ன சொன்னாங்க பாருங்க, எனக்கு பிடிச்சவங்கள நான் கூப்பிடுறேன் வீட்டுக்குள்ள. குடும்பம் ரொம்ப பெருசாயிருச்சு, நூறு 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 மெம்பர்ஸ்க்கு மேல நம்ம போயிட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். எனக்கு பிடிச்சவங்கள நான் கூப்பிடுறேன், நீங்களும் எனக்கு பிடிச்சவங்க, அவர் எனக்கு பிடிச்சவங்க, ரெண்டு பேரையும் நான் கூப்பிடுறேன். நீங்களும் வாங்க, அவர் வரட்டும். உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்காதா நீங்க அந்த ஓரத்துல உட்காருங்க, நீங்க இந்த ஓரத்துல உட்காருங்க, ஃபங்க்ஷன் முடிச்சு எந்திரிச்சு போயிருங்க. உங்களுக்கு அவரை பிடிக்கலையா நீங்க கூப்பிடாதீங்க. ஆனா எனக்கு பிடிச்சிருக்கா நான் ரெண்டு பேரையும் கூப்பிடுறேன். அவரை கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லாதீங்க.